எட்டு திராவிட முன்னேற்ற கழக மந்திரிகள், எம்பிக்கள், எம்எல்ஏக்கள், முக்கிய தலைவர்கள் அவர்களுடைய ஆலைகளில் இந்த சோதனை நடந்தது. அந்த எட்டு முக்கிய புள்ளிகளுடைய புள்ளி விவரங்கள் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டால் வெளியிடப்பட்டால் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு இது ஒரு வேட்டாக இருக்கும். திராவிட முன்னேற்ற கழகம் இந்த ஒரு வருடத்தில் ஹிந்தி, ரூபியை மற்றும் டீலிமிட்டேஷன் இதையெல்லாம் எப்படி தாக்கு பிடிக்கப் போகிறார்கள்? திமுகவிற்கு சரியான பதில் கொடுக்க வேண்டும் என்றால் எதிர்க்கட்சியில் ஒன்றிணைய வேண்டும். நரேந்திர மோடி கடந்த பதினோரு வருடங்களாக ஊழலற்ற அரசை தந்து கொண்டிருக்கிறார். மாநில அரசுகளோ தங்களுடைய அதிகாரத்தில் இருக்கக்கூடிய சாராய கொள்ளை, மதுபான கொள்ளை, மருந்து கொள்ளை இதையெல்லாம் கட்டவிழ்த்து விட்டார்கள். ஊழல் செய்யும் போது கடந்த ஆறு வருடங்களாக இந்த ஊழல் நடந்து கொண்டிருக்கிறது. ஆயிரம் கோடி ரூபாய் ஊழலை பிரசுரிக்காத தமிழ் பத்திரிகைகள், தமிழ் ஊடகங்கள் எதற்காக ரூபியா என்பதை பற்றி பேசியிருக்கிறார்கள்? தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிரபஞ்சன் என்பவர் உளறுகிறார்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் டெல்லியிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் திரு ஆர் Rajagopalan அவர்கள். வணக்கம் ஜி.
நமஸ்காரம். நமஸ்காரம் பா. நமஸ்காரம் விஜய். நீண்ட நாட்களுக்கு பிறகு நாரதர் மீடியா நேயர்களுடன் பகிர்ந்து கொள்ள மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். விஜய் அவர்கள் இன்று காலை என்னை கூப்பிட்டார். கால தாமதமாக்கினாலும் என்னுடைய துணைவியாருக்கு உடல்நிலை சரியில்லை என்றாலும் விஜய் போன்ற இளைஞர்களை ஊக்குவிப்பதுதான் என்னை போன்ற முதியவர்களுடைய கடமை என்ற ஒரு ரீதியில் தேசியத்தையும் தேசிய நிலைப்பாட்டையும் பாஜகவையும் நரேந்திர மோடியும் எப்படி மத்திய அரசாங்கம், மத்திய பாஜக மற்றும் எதிர்கட்சிகள் நடக்கின்றன என்பதை சுருக்கமாக அள்ளி அள்ளி தர இருக்கிறேன். தாங்கள் கேள்வி கேட்கலாம், நான் பதில் சொல்வேன்.
மிக்க நன்றி ஜி. தமிழகத்தில் எப்படி டெல்லியில் ஊழல் நடந்ததோ மதுபானத்தில், அதே மாதிரி வந்து சத்தீஸ்கரில் நடந்ததோ அதுபோல் தமிழகத்திலையும் இப்போ நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அமலாக்கத்துறை வந்து ஒரு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலாக மதுபான இதில் முறைகேடு நடந்திருப்பதாக அவங்க வந்து வெளியிட்டிருக்காங்க. இதை நீங்கள் எப்படி ஜி பார்க்குறீங்க? இது திமுக அரசாங்கத்திற்கு எந்த அளவுக்கு பாதிப்பை உண்டாக்க போவதாக நீங்கள் பார்க்குறீங்க?
நாரதர் மீடியா நேயர்களுக்கு சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், எட்டு திராவிட முன்னேற்ற கழக மந்திரிகள், அமைச்சர், எம்பிக்கள், எம்எல்ஏக்கள், முக்கிய தலைவர்கள் அவர்களுடைய ஆலைகளில் இந்த சோதனை நடந்தது. அந்த எட்டு முக்கிய புள்ளிகளுடைய புள்ளி விவரங்கள் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டால் வெளியிடப்பட்டால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அண்ணா அறிவாலயத்திலிருந்து எட்டு செங்கல்கள் நகற்றிய மாதிரி இதற்கும் அண்ணா அறிவாலயம் என்பது கண்டிப்பாக சிதறும். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு இது ஒரு வேட்டாக இருக்கும். காரணம் என்ன என்று கேட்டால், விஜய், பத்து அல்லது பதினைந்து தேர்தல்களை நான் சந்தித்திருக்கிறேன் லோக்சபா, மற்றற்ற பல கணக்கில்லாமல் இருக்கக்கூடிய அசம்பிளி தேர்தல்களை பார்த்திருக்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது சரியாக ஒரு வருடம் இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த ஒரு வருடத்தில் ஹிந்தி, ரூபி மற்றும் டீலிமிட்டேஷன் இதையெல்லாம் எப்படி தாக்கு பிடிக்கப் போகிறார்கள்? அங்கு இருக்கக்கூடிய கலைபரங்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய கலவரங்கள், அங்கு கட்சியில் இருக்கக்கூடிய சின்ன பின்னமாக இருக்கிறது, ஒற்றுமையாக இல்லை, எம்பிக்களிடையே ஒற்றுமை இல்லை, எம்எல்ஏக்கள் எல்லாம் சிதறுகிறார்கள். இதையெல்லாம் வைத்து பார்த்தால் கண்டிப்பாக அதிமுகவிற்கு சரியான ஒரு பதில் கொடுக்க வேண்டும் என்றால் திமுக தான். திமுகவிற்கு சரியான பதில் கொடுக்க வேண்டும் என்றால் எதிர்கட்சியில் ஒன்றிணைய வேண்டும். இந்த ரீதியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் தூக்கி எறியப்படும் என்பதுதான் நினைக்கிறேன். ஒன்று. இரண்டாவது, இரண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு நரேந்திர மோடி கடந்த பதினோரு வருடங்களாக ஊழலற்ற அரசை தந்து கொண்டிருக்கிறார். ஆனால் மாநில அரசுகளோ தங்களுடைய அதிகாரத்தில் இருக்கக்கூடிய சாராய கொள்ளை, மதுபான கொள்ளை, மருந்து கொள்ளை இதையெல்லாம் கட்டவிழ்த்து விட்டார்கள். உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால் தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய பல டிஸ்டிலரி ஃபேக்டரிஸ், உதாரணத்திற்கு கவிதா, கேசிஆருடைய மகள், எப்படி மாகுண்ட சுப்பிராம ரெட்டி, மாகுண்ட சீனிவாச ரெட்டி போன்றவர்களுடைய டிஸ்டிலரியிலிருந்து டெல்லி ஊழல் கண்டுபிடித்தார்களோ என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், அதே மாதிரி சத்தீஸ்கரில் இருக்கக்கூடிய சாராய கொள்ளை, பூபேஷ் பகேல் என்பவர் அந்த கட்சி, காங்கிரஸ் கட்சி, அந்த முதலமைச்சர் தூக்கி எறியப்பட்டார். அதே நிலையில் கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம், கட்சி ஒன்று, இந்த திமுக என்பது திராவிட மாடல் என்றால் அது பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், மதுபான கடைகள், இந்த மூன்றை வைத்துக் கொண்டுதான் ஆட்சி செய்கிறார்கள். கண்டிப்பாக தூக்கி எறியப்படுவார்கள் பொதுமக்களால்.
ஆனா உதயநிதி என்ன சொல்றாருன்னா, இந்த மும்மொழி கொள்கை குறித்த பிரச்சனை போயிட்டு இருக்கிறதுனால அதை திசை திருப்ப தான் மத்திய அரசாங்கம் இந்த மாதிரியான இடியை வந்து ஏவுகிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஊழல் செய்யும் போது கடந்த ஆறு வருடங்களாக இந்த ஊழல் நடந்து கொண்டிருக்கிறது. உதயநிதிக்கு ஞாபகம் ஊட்ட வேண்டும், நினைவு கூர்மையாக இருக்கிறது உதயநிதிக்கு. அந்த உதயநிதி அவர்களே ஊழல் செய்தது மறைப்பதற்காகத்தான் தாங்கள் இது மாதிரியான நாடகங்கள் நடக்கிறீர்களா, செய்கிறீர்களா என்று பாஜகவில் கேட்பதில் அர்த்தம் இருக்கிறது விஜய். காரணம், ஊழல் நடக்கும் பொழுது அவர்களுக்கு தெரியாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் பதினாலாம் தேதி பதிமூணாம் தேதி அவர்கள் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டால் ரெய்டு நடக்கும் என்று இதை தெரிந்து கொண்டுதான் என்னமோ அதி திராவிட முன்னேற்ற கழகம் வேண்டுமென்றே ஹிந்தி ஹிந்தி பிரச்சனையை யாருமே கொண்டு வரவில்லை. மூன்று வருடங்கள் ஆகிவிட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் மாதத்தில் சீஃப் செக்ரட்டரி கடிதம் எழுதுகிறார் ஒப்புக்கொண்டு. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து ஒரு வருடத்திற்குள் என்ன நிலைப்பாடு மாறியது? ராகுல் காந்தி பிரதமராகவில்லை, மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி பிரதமராகிவிட்டார். இதெல்லாம் தான் வைத்தெரிச்சல். எனினும் ஆயிரம் கோடி என்பது இன்னும் பல ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் இருக்கிறது. என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டிலிருந்து பொறுத்து இருந்து பாருங்கள். தமிழகத்தில் இருக்கக்கூடிய செய்தித்தாள்களை எல்லாம் நான் படித்தேன் இன்டர்நெட்டில், மிக மிக கேவலமாக இருக்கிறது. ஆயிரம் கோடி ரூபாய் ஊழலை பிரசுரிக்காத தமிழ் பத்திரிகைகள், தமிழ் ஊடகங்கள் எதற்காக ரூபியா என்பதை பற்றி பேசியிருக்கிறார்கள். அதுதான் முக்கிய லீட் செய்தியாக இருக்கிறது. ஆக மொத்தம் பத்திரிகைகளும் ஊடகங்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கையில் இருக்கிறது. உதயநிதிக்கு அது புரிய வேண்டும்.
இந்த டாஸ்மார்க் ஊழல் குறித்து டெல்லி வட்டாரங்கள் எப்படி ஜி பார்க்கிறது, என்ன பேசப்படுகிறது அங்கெல்லாம்?
இது ஒரு பிள்ளையார் சுழி, போக போக இது ஹனுமான் வால் மாதிரி ஆகும் என்று தான் சொல்லுகிறார்கள்.
மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து தமிழக பட்ஜெட்ல ரூபாய் சின்னம் வந்து அதிகாரப்பூர்வமான சின்னம் வந்து நீ நீக்கப்பட்டிருப்பதற்கு கண்டனம் தெரிவித்துள்ளார். இந்த தமிழ்நாடு திமுக அரசாங்கத்தோட போக்குகள் எப்படி ஜி இருக்கு, நீங்க எப்படி பாக்குறீங்க?
நிர்மலா சீதாராமன் அம்மையாருடைய ட்விட்டர் ஹேண்டில் பார்த்தால் எக்ஸ் வலைதளத்தில் போட்டிருக்கிறார்கள். இது பிரிவினைவாதத்தை தூக்குவதற்காக அவர்கள் ஒன்றொன்றாக செய்து வருகிறார்கள் என்றதை கோடி காண்பித்திருக்கிறார் நிர்மலா சீதாராமன். அந்த ட்விட்டர் ஹேண்டில் படிச்சீங்கனாலே தெரியும் உங்களுக்கு. அதுல நிர்மலா சீதாராமன் பேசியது என்பது பிரதமர் நரேந்திர மோடி பேசுவதற்கு சமம். தர்மேந்திர பிரதான் பேசுகிறார் என்றால் பிரதமர் நரேந்திர மோடிக்கு பேசுவதற்கு சமம். ராஜ்நாத் சிங் பேசுகிறார், அமித்ஷா பேசுகிறார் என்றால் அவர்களுக்கு சமம். எது இருப்பினும் இந்த ரூபாய் விஷயத்தில் நிர்மலா சீதாராமனுடைய அதிகாரத்தில் வரக்கூடிய மத்திய நிதி அமைச்சகத்தில் ஐயா கருணாநிதியினுடைய நூறு ரூபாய் காயினை ஐந்து லட்சம் ரூபாய்க்கு விற்றார்களே ஏலத்திற்கு, அந்த நூறு ரூபாய் காயினில் ஆறு ரூ என்று இருந்தது, அதை ஏன் எடுக்கவில்லை, அதை அச்சடித்து விட்டுவார்களா என்றெல்லாம் பாஜகவினர் பேசுகின்றனர். மத்திய அரசாங்கத்தை பொறுத்த மட்டில் இதை அவர்கள் அலட்சியப்படுத்துகிறார்கள். உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால் யுஎஸ் டாலருக்கு எஸ் நடுவில் கோடு போட்டால் யுஎஸ் டாலர், யூரோக்கு ஈக்கு நடுவில் போட்டால் யூரோ, ஆர் என்றது ஆங்கில எழுத்து ஆர், அதில் சமஸ்கிருதமே கிடையாது, தேவநாகரி ஸ்கிரிப்டே கிடையாது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிரபஞ்சன் என்பவர் உளறுகிறார். தமிழக மாநில துணைக்குழுவினுடைய பேத்தல், அவர்களுக்கு புத்தி கூர்மை இல்லை.
அவருக்கு சென்ஸ் இல்லாமல் பேசுகிறார்கள். நான் சென்ஸ் என்றால் தவறு, ஆனால் சென்ஸ்லெஸ் பர்சன் அவர். ஆர் என்பது இருக்கிறது, ஆர் அதை வட்டமைப்பித்த உதயகுமாரே சொல்லிவிட்டார், அதில் தேவநாகரி ஸ்பிரிட் இல்லை என்று. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தேவநாகரிசிக்கு ரூல் போட்டுங்க சரியாக இந்தி ஆட்சி, அது இந்தி சமஸ்கிருத ஆட்சி எப்படி ரூபாய் என்பதை ஒத்துக்கிறார்கள். ஆக மொத்தம் கபட நாடகம் செய்கிறது திராவிட முன்னேற்ற கழகம் என்பதுதான் டெல்லியில் உள்ள பல பாஜகவின் கருத்து. அதைத்தான் நிர்மலா சீதாராமன் பிரதிபலிக்கிறார்.
ஊழல் குறித்து அண்ணாமலை அவர்களும் பதிவு வெளியிட்டு இருந்தார். இந்த டாஸ்மாக் ஊழல் குறித்து எப்படி டெல்லியில முதல்வர், முன்னாள் முதல்வர் கைது செய்யப்பட்டாரோ, துணை முதல்வர் கைது கைது செய்யப்பட்டாரோ, சத்தீஸ்கர்ல எப்படி முன்னாள் முதல்வர் கைது செய்யப்பட்டாரோ, அதுபோல இங்கேயும் இப்போ இந்த ஊழல் நடந்திருக்கிறது, அமலாக்கத்துறை அதை வந்து வெளியே கொண்டு வந்திருக்கிறதுலாம் பதிவிட்டிருக்கிறார். இதை எப்படி ஜி பார்க்கலாம்? ஸ்டாலின் அவர்களும் முதல்வர் துணை முதல்வர் உதயநிதி அவர்களும் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? இது வந்து ஆட்சியை கவிழும் அல்லது ஆட்சி வந்து தொடராது என்பதெல்லாம் நம்ம புரிஞ்சிக்க முடியுமாஜி? இந்த பதிவை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த மூன்று மாதங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கடுமையான நேரங்கள். அந்த சமயத்தில் எது ஒன்னா நடக்கலாம். அண்ணாமலை கூறுகிறார் என்றால் அது அமித்ஷா கூறுவதற்கு சமம்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
Thank you.